தீபாவளிக்கு வந்து எடுத்த ட்ரெஸ் வந்து பார்க்கலாம், யார் யாருக்கு எந்தெந்த ட்ரெஸ்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா மாமிக்கு எடுத்த சாரீ. பிடிச்சிருக்காக்கா? உட்காரு உட்காரு, நீனு வா, நானும் மறந்துட்டேன். தீபாவளிக்கு வந்து யார் யாருக்கு எந்தெந்த ட்ரெஸ் எடுத்தோம்னு பார்க்க போகிறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாமிக்கு எடுத்த சாரீ. சாஃப்டாக நல்லாயிருக்கும். இதுவும் ஆனந்தத்தில் தான் எடுத்தது. இது முந்தி, இது வந்து ப்ளவுஸ். இந்த கட்டிருக்காங்க பாருங்க, இந்த சாரீ வந்து கிரேப் சில்க்ஸ் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்காக இதேமாரி வந்து ஒரு மூணு சாரீ எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து இதை அடிக்கடி கட்டுவாங்க, இதேமாரி தான் அவங்க வந்து ஆசைப்பட்டதுனால வந்து ஒரு மூணு சாரீ வந்து எடுத்துக்கிட்டேன்.
ஏ டிவிக்கு பக்கத்துல.
இந்த சாரீ, இந்த சாரீ, இந்த கட்டிக்கிற சாரீ மூணு. இந்த கிரேப் சில்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மாமி அடிக்கடி கட்டுவாங்க, இதே போல் தான் ஆசைப்படுவாங்க. அதனால வந்து இந்த மூணு சாரீ, இந்த கட்டிக்கிற சாரீ, இந்த ரெண்டு சாரீ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கட்டிக்கிற மாதிரி இந்த சாரீ தான் வந்து எடுத்துருக்கிறேன். மாமியோட சாரீ எந்த மாதிரி எடுத்துருக்குன்னு சொல்லுங்கள். இது பசங்களுக்கு வந்து டிஷர்ட். இது பசங்க வந்து பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க ஃபோட்டோ வந்து பார்க்கலாம். அதே போல் தான் சாரீ எனக்கும் நல்லா இருந்தது. அதனால் வந்து இது பிளாக்னு சொல்ல முடியாது, நேவின்னு சொல்ல முடியாது, டபுள் கலராக தெரியும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இதே போல் இதுதான் ப்ளவுஸு, இது வந்து முந்தானை. ப்ளவுஸ் வந்து இந்த இருக்கு பாருங்க, எடுப்பா, இந்த இருக்கு பாருங்க ப்ளவுஸு இதுக்குள்ளது ஒரே மாதிரி தான். ஆனால் வந்து கலர் தான் வேறு. மாமிக்கு எனக்கு ஒரே மாதிரி சாரீ தான். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு இது வந்து நேவி, அப்புறம் வேஷ்டி, அப்புறம் இந்த அப்புறம் அப்பாவுக்கு வேஷ்டி சட்டை, அம்மாவுக்கு வந்து சாரீ எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். இன்னைக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அம்மா அப்பாவையும் போய் பார்த்துட்டு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்துடலாம். இதுதாங்க எங்களோட தீபாவளி ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்து.